முருகா ஓ முருகா முத்தமிழ் இறைவா வடிவேலா சக்தியின் மகன்.
திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். இன்று விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் 27ஆம் நாள், ஆங்கில வருடம் 2025 அக்டோபர் மாதம் 13ஆம் நாள், கிழமை திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசிகளுக்கான இன்றைய ராசி பலன். மேஷம், வளர்ச்சிக்கு தேவையான மாற்றங்களுக்கான சிந்தனைகள் தோன்றும். அக்கம் பக்கத்தினர்கள் ஆதரவு பெருகும். பொருள் வரவு தனவரவு உண்டாகும். கொடுக்கல் வாங்கலில் நல்ல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். தொழில் சார்ந்த அலைச்சல்கள் உண்டாகும். தொழில் முன்னேற்றத்திற்காக சில பயணங்களை மேற்கொள்வீர்கள். குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள் அரசிடங்கள் எதிர்பார்த்த பலன்கள் இருக்காது என்பதால் இன்று அதை தவிர்க்கவும். சகோதரர்கள் நண்பர்களின் செயல்பாடுகள் திருப்திகரம். புதிய நண்பர்கள் சேருவார்கள். புதிய நட்பு வட்டம் விரிவடையும். குழந்தைகளின் வளர்ச்சிக்காக அவருடைய செயல்பாடுகளில் உள்ள திறனை வளர்ப்பதற்காக இன்று நீங்கள் முயற்சி எடுப்பீர்கள். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் நல்ல வெற்றியை தரும். போட்டி பந்தயங்களில் வெற்றி பெறுவீர்கள். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் என்று மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ரிஷபம், மறைமுக வருமானங்கள் பெருகும். தனவரவு உண்டாகும். பணப்புழக்கங்கள் அதிகரிக்கும். குடும்பத்தில் புதிய நபர்கள் அறிமுகமாவார்கள். குழந்தைகள் சொல்படி கேட்டு நடப்பீர்கள். உங்கள் பேச்சில் ஒரு முதிர்ச்சியும் அனுபவமும் தென்படும். உறவினர்கள் வருகையால் சில சங்கடங்கள் ஏற்படும். தாய் தாய் வழி உறவினர்களால் சில சங்கடங்கள் ஏற்படும். அரசு விஷயங்கள் அரசிடங்களில் எதிர்பார்த்த பலன்கள் பெறுவதால் இன்று நீங்கள் அதை தைரியமாக செய்யலாம். பெண்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவிகரமாக இருப்பார்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு தேவையான பண வசதிகள் பெருகும். சகோதரர்களும் நண்பர்களும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதால் கவனமாக இருப்போம். தொழில் சார்ந்த பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். இருந்தாலும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டு தொழிலில் உங்களை தனித்துவமாக அடையாளப்படுத்திக் கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் வாக்குவாதத்தை தவிர்த்தால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். மிதுனம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சுய சிந்தனை அதிகரிக்கும். குழந்தைகள் உங்களை சார்ந்திருப்பார்கள். குழந்தைகளின் தேவையை நீங்கள் பூர்த்தி செய்வீர்கள். தாய் தாய் வழி உறவுகள் ஆதரவு நன்றாக இருக்கும். குறுகிய தூர பயணங்கள் பிரச்சனைகளை தரும். முயற்சிகளில் தடங்கல்கள் ஏற்படும். சில மாற்றங்களுக்கு உங்களுக்கு எதிர்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்களின் ஆளுமைத்தன்மை அதிகரிப்பதால் அவர்களை உங்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்த்துக் கொள்வது நல்லது. நண்பர்கள் சகோதரர்கள் உங்கள் விருப்பத்தை நிறைவேற்ற உதவி செய்வார்கள். குழந்தைகளுடன் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. துரிதமாக செயல்பட்டு நீங்கள் விரும்பிய காரியங்களை நிறைவேற்றி வெற்றி பெற செய்து கொள்வீர்கள்.
அதிகாரிகள் ஆதரவு பெருகும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் எதிர்பார்த்த பலன்களை பெறுவீர்கள். எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். வாழ்க்கை துணையால் உங்களுக்கு அனுகூலம் ஆதாயம் உண்டாகும். கடகம், தேவையற்ற சிந்தனைகளை தவிர்ப்பது இன்று நல்லது. அல்லது வீண் விமர்சனங்கள் வீண் பழிகளை மேற்கொள்ள நேரிடும். பயணங்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை தரும் என்பதால் என்று அதை ஒத்திப்போடவும். தொழிலில் அதிகாரிகள் ஆதரவு பெருகும். செல்வாக்கு உயரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும். குடும்பத்தில் சில சச்சரவுகள் வந்து நீங்கும். குடும்பத்தில் பேசும்போது நிதானம் தேவை. தரந்தாழ்ந்து பேசுவதை தவிர்க்கவும். குழந்தைகளுக்காக சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் செய்ய வேண்டி வரும். அரசு விஷயங்கள் அரசாங்கங்களை முயற்சி எடுத்தால் மட்டுமே வெற்றி பெறுவீர்கள். பெண்களிடம் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் கவனமும் கண்ணியமாக பழகுவது நல்லது. உறவினர்களிடம் கோபதாபத்தை குறைத்துக் கொள்ளவும். நண்பர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். வண்டி வாகன மாற்றங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. வாழ்க்கை துணை உங்களுக்கு வீட்டில் மட்டுமில்லாமல் குடும்பத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். சிம்மம், மூத்தோர் வழிகாட்டுதல் அவசியம். அவர்களை வழிகாட்டுதல் கேட்டு நடப்பது அவசியம். குழந்தைகளின் வளர்ச்சி உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். வளர்ச்சிக்கான மாற்றங்கள் உங்களுக்கு லாபத்தை வருமானத்தை அதிகரிக்கும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். அதனால் நீங்கள் அதை செலவு செய்யாமல் சிறப்பாக முதலீடு செய்து பிற்காலத்திற்காக சேமித்து வைப்பீர்கள். புதிய தொழில்கள் புதிய ஒப்பந்தங்கள் உங்களை தேடி வரும். புதிய கூட்டாளிகள் தேடி வருவார்கள். கூட்டு தொழில் கூட்டு முயற்சிகள் வெற்றி பெறும். இவற்றிலெல்லாம் ஒரு மறைமுக வருமானங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது அல்லது உங்கள் அதிகாரப்போக்கை குறைத்துக் கொள்வது குடும்பம் ஒரு பல்கலைக்கழகமாக மாறுவதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. குடும்பத்தில் தந்தையின் சொல் கேட்டு நடப்பது நல்லது. பெண்கள் உங்கள் சொல் கேட்டு நடப்பார்கள். சகோதரருடனும் நண்பர்களுடனும் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். அதையெல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். திட்டமிட்ட பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் சில எதிர்ப்புகள் தோன்றி மறையும். வீண்வழி விமர்சனங்கள் வரும். அதையெல்லாம் மனதில் ஏற்றிக்கொள்ளாமல் கர்மமே கண்ணாயினார் என்று நீங்கள் செயல்பட்டால் இன்று நீங்கள் வெற்றியை காணலாம். வாழ்க்கை துணை உங்களிடம் வித்தியாசமான அணுகுமுறையில் உங்களுக்கு அனுகூலத்தையும் ஆதரத்தையும் தருவார் என்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். கன்னி, தொழில் சார்ந்த விஷயங்களில் தேவையான மாற்றங்களை செய்து வெற்றி காண்பீர்கள். தொழிலில் பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். பணப்புழக்கம் நன்றாக இருக்கும். தொழிலில் அனுபவஸ்தர்கள் பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. சான்றோர்கள் வழி கேட்டு நடப்பது நல்லது.
தொழிலில் வேலை அழுத்தங்கள் அதிகரிக்கும். அந்நியர்கள் விஷயத்தில் தலையிடுவதை தவிர்க்கவும். அதனால் சில எதிர்ப்புகள் ஏற்படலாம். திட்டமிட்டு பயணம் செய்தால் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை காணலாம். எதிர்பார்த்த பலனை பெறலாம். இலக்குகள் எளிதில் அடையக்கான வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. குடும்பத்தில் கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. எந்த விஷயத்தையும் அவசரப்படாமல் பதட்டப்படாமல் நிதானமாக செய்வது வெற்றியை கொடுக்கும். நண்பர்கள் உங்கள் மனமறிந்து உங்கள் சொல்லறிந்து நடப்பார்கள். அது உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் மட்டும் வாக்குவாதத்தை தவிர்த்துக் கொள்வது இந்த நாளை இனிய நாளாக கடந்து செல்ல உதவும். துலாம், கோபதாபத்தை குறைத்துக் கொள்வது நல்லது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும். இதுவரை நீங்கள் எதிர்பார்த்த இந்த பொறுப்புகள் எல்லாம் உங்களை தேடி வரும். அதனால் அந்த புதிய பொறுப்புகளின் மூலம் உங்களுக்கு வருமானங்களும் அதிகரிக்க வாய்ப்பு இருக்கிறது. அதாவது சேலரி இன்க்ரிமெண்ட்டோடு கூடிய ஒரு ப்ரமோஷன்ஸ் அது மாதிரி உள்ள விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. குழந்தைகளின் வளர்ச்சி மகிழ்ச்சியை தரும். குழந்தைகளின் செல்வாக்கு உங்களுக்கு பெரும் புகழை பெற்றுத்தரும். லாப வருமானங்களில் ஏற்ற இறக்கங்கள் இருக்கும். உங்களுடைய விருப்பங்களை அந்நியர்களின் உதவியோடு வெற்றிகரமாக செயல்படுத்துவீர்கள். வேலையில் அழுத்தம் ஏற்பட்டாலும் அது இறுதியில் உங்களுக்கு வெற்றியாகவும் லாப வருமானங்களாக இருப்பதால் அதை சுமையாக கருதாமல் சுகமாகவே கருதுவீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்களில் அலசல்கள் ஏற்படும் என்பதால் அது என்று ஒத்திப்படுவது நல்லது. பெண்களிடம் கவனமும் கண்ணியமாக பழகுவது இன்று உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் கோபதாபத்தை குறைத்து கொண்டால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாள். விருச்சிகம், இன்று நீங்கள் செய்யக்கூடிய மாற்றங்கள் உங்களுக்கு வீண் விமர்சனங்களையும் பழிகளையும் தருவதால் புதிய விமர்சனங்கள் புதிய வேலைகளை என்று தவிர்க்கவும். குழந்தைகள் விஷயத்தில் கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. உறவினர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உறவினர் வருகையை தவிர்ப்பது நல்லது. வண்டி வாகனத்தில் சில பழுதுகள் ஏற்படலாம். பயணங்கள் என்று பிரச்சனை எத்தனை திட்டமிட்டு பயணங்கள் செய்தாலும் பயணங்கள் பிரச்சனைகளை தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. உங்கள் திட்டங்கள் திறமைகளுக்கு சோதனைகள் ஏற்படும். இருந்தாலும் அதற்கு மறைமுக ஆதரவு ஏற்படுவதால் தொழிலில் உங்கள் இலக்குகளை எளிதில் அடைவீர்கள். தொழிலில் சில தடங்கள் ஏற்பட்டால் அதையெல்லாம் சமாளித்து வெற்றி காண்பீர்கள். அரசு விஷயங்கள் அரசு இனங்கள் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். நண்பர்களுக்காகவும் சகோதரர்களுக்காகவும் சில அலைச்சல்களையும் தியாகங்களையும் நீங்கள் செய்ய வேண்டி வரும். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் உங்களுக்கு ஆதாயமாகவும் அனுகூலமாக இருப்பதால் இந்த நாள் உங்களுக்கு மகிழ்ச்சியான நாள். தனுசு, குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். சகோதரருடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். சகோதரர் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரும். திட்டமிட்ட காரியங்கள் தொழிலில் வெற்றியை பெற்றுத்தரும். புதிய திறமைகளை புகுத்தி தொழிலில் வெற்றியை காண்பீர்கள்.
புதிய ஒப்பந்தங்கள், புதிய ஒப்பந்தக்காரர்கள் உங்களை தேடி வருவார்கள். கூட்டுத் தொழில், கூட்டு வியாபாரங்கள் வெற்றியை தரும். வியாபார வணிகங்கள் நல்ல வளர்ச்சியை பெறும். பொருளாதார வளர்ச்சி உண்டாகும். லாப வருமானங்கள் அதிகரிக்கும். உங்களுடைய செல்வாக்கு அதிகரிக்கும். அதிகாரிகள் ஆதரவு பெருகும். குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் எதிர்பார்த்த பலன்களை பெறலாம். சகோதர நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். குழந்தைகளின் திட்டமிட்ட செயல்கள் உங்களுக்கு பெருமையும் புகழையும் தேடித்தரும். குழந்தைகளுக்காக நீங்கள் உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி அவர்களுக்கு துணை புரிவீர்கள். வாழ்க்கை துணையை பொறுத்தவரையில் அவருடைய மனமாற்றம் உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அவர்களால் அனுகூலமும் ஆதாயமும் உண்டாகும். மகரம், பேச்சில் நிதானம் தேவை. பேச்சில் தரம் தாழ்ந்து பேச வேண்டாம். அதனாலே உங்களுக்கு அவ்வாறு பேசினால் வேலையில் எதிர்ப்புகள், அழுத்தங்கள், பணி சுமைகள் ஏற்படும். தொழிலில் குறுகிய தூர பயணங்கள் வெற்றியை தரும். தொழிலில் நல்ல தகவல்கள் உங்களை தேடி வரலாம். மாற்றங்கள் ஒன்றை மாறாது என்பதற்கேற்ப சில மாற்றங்களை செய்து என்று நீங்கள் வெற்றிக்கான நினைப்பீர்கள். மாற்றங்கள் செய்து கொள்ளலாம். ஆனால் அதனுடைய பலனை பின்னால் தான் பார்க்க முடியும். குழந்தைகளுக்கு சில கவனமும் கண்காணிப்பும் தேவைப்படுகிறது. அவருடைய செயல்பாடுகள் திருப்திகரமாக இருப்பதால் அவர்களை கவனமாகவும் கண்காணிப்பாக செய்து வழிகாட்டுதல் மிகவும் அவசியம். இன்று வீண் விமர்சனங்கள், வீண் பழிகள் உங்கள் மனதை காயப்படுத்தும். அதனால் மனம் விரக்தி அடையும், மனம் தனிமை அடையும். அரசு விஷயங்கள், அரசியல்களில் எதிர்பார்த்த விஷயங்கள் பெறுவதால் செல்வாக்காக இருப்பீர்கள். சகோதர நண்பர்கள் செயல்பாடுகள் திருப்தியை தருகிறது. வாழ்க்கை துணை உங்கள் மனமறிந்து நடப்பதால் இன்று மகிழ்ச்சியாகவே இருப்பீர்கள். கும்பம், சுய சிந்தனை அதிகரிக்கும். அந்நியர்கள் ஆதரவு பெருகும். உங்கள் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் தேவை. குடும்பத்தில் மூத்தவர்கள் பெரியவர்கள் சொல் கேட்டு நடப்பது நல்லது. தொழிலில் நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றுவீர்கள். உங்கள் விரும்பிய மாற்றங்களை செய்து பொருளாதார வளர்ச்சிக்கான விஷயங்களை வித்திடுவீர்கள். பொருளாதார வளர்ச்சி நன்றாக இருக்கும். குழந்தைகளின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்வீர்கள். உங்கள் விருப்பத்தை நிறைவேற்றுவதற்காக சில மாற்றங்களை செய்து மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள், அரசு இனங்களில் பலன்கள் எதிர்பார்த்தபடி இருக்காது என்பதால் அதை என்று தவிர்ப்பது நல்லது. சகோதர நண்பர்களின் வளர்ச்சி உங்களுக்கு ஆறுதலாக இருக்கும். அவருடைய செல்வாக்கு உங்களுக்கு உதவிகரமாகவே இருக்கும். வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அவருடன் சிறு வாக்குவாதம் செய்தாலும் அது தற்காலிக பிரிவுக்கு வழிவகுக்கும் என்பதால் அவர்களிடம் கவனமாகவும் அனுசரணையாகவும் ஆதரவாகவும் நடந்து கொள்வது மிகவும் நல்லது. மீனம், இன்று தேவையற்ற எல்லாவற்றையும் நீங்கள் தவிர்க்க வேண்டும். அதாவது தேவையற்ற சிந்தனைகள், தேவையற்ற பயணங்கள், தேவையற்ற வேலைகள், தேவையற்ற செயல்கள், இன்றைக்கு என்ன தேவையோ அது மட்டும் செய்தாலே உங்களுக்கு இன்று நாள் மகிழ்ச்சியாக இருக்கும். தாய் தாய் வழி ஆதரவு நன்றாக இருக்கிறது. உறவினர்கள் வருகையால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். வண்டி வாகனங்களால் வசதிகள் பெருகும். குழந்தைகள் அவர்களுடைய செயல்பாடுகளால் நல்ல திருப்தி உண்டாகும். தாய்மாமன் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. அரசு விஷயங்கள் அரசு இனங்களை திட்டமிட்டு செய்தால் பணிகள் சிறப்பாக இருக்கும். சகோதர நண்பர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. பயணங்கள் அலைச்சலையும் விரயங்களையும் தரும் என்பதால் அதை தவிர்ப்பது நல்லது. மருத்துவ செலவுகள் கூடும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. வாழ்க்கை துணையினுடைய ஆளுமை உங்களுக்கு உறுத்தலாக இருந்தாலும் அது உங்களுக்கு அனுகூலமாகவும் ஆதாரமாகவும் இருப்பதால் இன்று மகிழ்ச்சியாகத்தான் இருப்பீர்கள். அவர்களை அனுசரித்து செல்வது நல்லது. அவர்களால் பணபலமும் மனபலமும் அதிகரிக்கும் என்பதால் வாழ்க்கை துணை அனுசரித்து சென்றால் இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கும். இந்த நாள் மட்டுமல்லாமல் எல்லா நாட்களும் இனிய நாளாக இருக்க என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவதோடு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் என்ற எல்லா செல்வங்களையும் தந்து காத்தருள்வாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். இந்த பதிவினை போல் எல்லா பதிவினையும் உங்கள் முகப்புத்திரையில் பார்ப்பதற்கு தவறாமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் அண்ட் ஷேர் செய்யுங்கள். குறை இருந்தால் கமெண்ட் செய்யுங்கள். முருகாசரணம், கந்தாசரணம். அறம் செய்வோம், கர்மத்தின் வழி உரைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். இங்கனம் இதுபோல் இன்னொரு பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பன் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.